Hello aspirants, welcome to Kaviya T N P S C. நேற்று எல்லாரும் ஜாகிரஃபியோட சிலபஸ் எக்ஸ்பிளனேஷன் வீடியோ பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்துட்டு அதனுடைய ஃபஸ்ட்டு டாப்பிக்கான புவி மாதிரி எர்த் லொக்கேஷன் வந்து நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். சரி, நம்ம பூமி வந்துட்டு சூரிய குடும்பத்தில் எங்கே இருக்குது? பேரண்டம், பால்வெளி அண்டம், அந்த பால்வெளி அண்டத்தில் சூரிய குடும்பம், சூரிய குடும்பத்தின் மூணாவது கோள் தான் என்னதுங்க? நம்மளோட பூமி. ஓகேவா? ஸோ நம்ம பூமியை பற்றின மொத்த டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபிசிக்ஸில் வந்துட்டு பேரண்டம் சூரிய குடும்பம்னு ஒரு டாபிக் இருக்குது. சரிங்களா? அதில் நம்ம பார்க்கலாம். இல்லை நம்ம ஜாகிரஃபி ஃபுல்லாக முடிச்சுட்டு கூட என்ன பண்ணலாம், நம்ம வந்துட்டு யூனிவர்ஸ் பற்றி பார்க்கும்போது டீட்டெயிலாக பூமியோடைய டீட்டெயில் ஃபுல்லாகவே நம்ம பார்க்கலாம். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பூமியினுடைய வடிவத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? லொக்கேஷனுங்கிறது பார்த்திங்கன்னா என்ன வரும்? சூரியன்லேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, பூமியினுடைய நீள அகலம், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம எல்லாமே பார்ப்போம். ஸோ அது நம்ம அதில் பார்க்கும்போது கோள்களோடு சேர்த்து பார்க்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் நம்ம வடிவத்துலேருந்து போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, நம்ம பூமியினுடைய வடிவம் என்ன? எல்லாரும் நம்ம கோள வடிவம்னு சொல்லுவோமா? பட் நம்ம பூமியை வந்துட்டு நம்ம வான் வான்வெளியில் பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்குங்க? இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் தான் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும்போது நம்ம பூமியை நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுதா? முடியல. ஸோ ஏதாவது ஒரு ஷேப்பில் இருந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், அதை பற்றி நம்ம ஃபுல்லாக படிக்க முடியும். நம்ம பூமி எப்படி இருக்குது? இந்த பாருங்க, சென்ட்ரல் பகுதியில் பார்த்தீங்கன்னா நிலநடுக்கோட்டு இந்த சென்ட்ரல் பகுதியில் பார்த்தீங்கன்னா தட்டையாக இருக்குது. இந்த துருவ பகுதிகள் நோக்கி செல்ல செல்ல என்னவாகுது? இந்த பக்கம் ஒரு ஒரு ரவுண்டு மாதிரி இருக்குது. துருவ பகுதிகள் சோ நோக்கி செல்ல செல்ல புள்ளியாக தான் நம்ம பூமி வந்துட்டு காணப்படுது. ஸோ இதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா பூமிக்கு ஒரு வடிவம் கொடுத்து நம்ம பூமியை பற்றி ஃபுல்லாக நம்ம படிக்க போகிறோம். சரிங்களா? இப்படி நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாதுங்கிறதுனால தான் பூமியை வந்துட்டு ஒரு கோள வடிவத்தில் நம்மளுக்கு கொடுக்குறாங்க, கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த வடிவத்துக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா புவி வடிவம், இங்கிலீஷில் ஜியாய்டு ஷேப். சரிங்களா? அதே மாதிரி நம்ம பூமி பார்த்தீங்கன்னா எல்லா பெரிய பெரிய ஆஃபீஸஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா குளோபலோட கோ குளோபலோட இமேஜ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இடோல்ஸ் வந்துட்டு இப்படி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்படி சாஞ்சு போகிற மாதிரி தான் இருக்கும். நம்ம பூமி எப்போவுமே வந்துட்டு இருபத்தி மூணரை இருபத்தி மூணரை டிகிரி தனது அச்சிலிருந்து சாய்ந்து தான் என்ன பண்ணுது, கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி சுற்றி வருது. சரிங்களா? பூமியில இந்த மாதிரி ஒரு அச்சு வந்துட்டு ரியலாக கிடையாதுங்க. இதுவுமே என்னது, ஒரு கற்பனையான அச்சு தான். சரிங்களா? இப்போ பூமியோட வடிவத்தை பத்தி நம்மளுக்கு பார்த்துட்டோம். அடுத்து பூமியின் மீது வரையப்பட்டுள்ள கற்பனை கோடுகள் பத்தி பார்க்க போறோம். அதே மாதிரி இந்த பூமி வடிவம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஜியாய்டு ஷேப்பு. இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிரேக்கர்கள் தான் ஆயிரத்தி சாரி நூத்தி ஐம்பதாவது வருஷத்துல தான் வந்து என்ன பண்றாங்க, இந்த இந்த வடிவத்தை வந்துட்டு வரைஞ்சு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவில் ஆரியப்பட்டர் அப்படிங்கிறவரு ஆரிய சித்தாந்தம் அப்படிங்கிற புக்ல விண்மீன்கள் மேற்கு நோக்கி நிகழ்வதற்கு காரணம் பூமி சுத்துறதுனால தான், தன்னைத்தானே அது சுத்துறதுனால தான் விண்மீன்கள் மேற்கு நோக்கி நகர்ற மாதிரி நம்மளுக்கு காட்சி அளிக்குது அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சரி, இப்போ பூ பூமியின் பூமியின் மீது வரையப்பட்டுள்ள கற்பனை கோடுகள் பத்தி பார்க்கலாம். புவியின் கற்பனை கோடுகள். சரி, எதுக்கு நம்மளுக்கு இந்த கோடுகள்? இந்த கோடுகள் வச்சுதான் நம்ம ஒரு நம்ம இப்போ கூகுள் மேப் போட்டோடனே லேட்டிடியூட் லாங்கிடியூட்னு ஒன்று காட்டுது பார்த்தீங்களா? அதுதான் இந்த கற்பனை கோடுகள். ஒரு இடத்தினுடைய ஒரு பூமியில ஒரு இடத்தை இடத்தை அடையாளம் காண்றதுக்காகவும் நேரம் தேதி இதெல்லாம் குறிப்பிடுறதுக்காகவும் தான் பூமியின் மேல கற்பனையா ஒரு சில கோடுகள் வரைஞ்சிருக்காங்க. சரிங்களா? அந்த கோடுகள் வந்துட்டு ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்துட்டு அச்சக்கோடுகள், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தீர்க்க கோடுகள். இன்னைக்கு நம்ம அச்சக்கோடுகள் தீர்க்க கோடுகள் மட்டும் பார்த்துட்டு இந்த செஷனை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஓகே, சரி, ஃபர்ஸ்ட் இந்த கோடுகளை யார் வந்துட்டு வரைஞ்சு கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிரேக்க ரோமானிய புவியியலாளர், சரிங்களா, கணிதவியலாளர், எப்படி ஒரு மூணு தான் அவங்கள சொல்லலாம். சரிங்களா? தாலமி அப்படிங்கிறவர் தான் அவருடைய ஜாகிரபிகா அப்படிங்கிற புக்ல தான் என்ன பண்றாரு, இந்த கற்பனை கோடுகளை வரைஞ்சு வச்சிருக்காரு. வரைஞ்சி இப்ப நம்மளுக்கு இதை பிளேசஸ் டேட்டு டைம் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. சரி, இந்த ரெண்டு கோடுகள் பத்தி பாத்துருவோமா? இன்னொன்னு, இந்த கோடுகள் அனைத்தும் கற்பனை தான். நம்ம ஸ்டடி பர்பஸ்க்காக மட்டும்தான் நம்ம பூமியில இந்த மாதிரி கோடுகள் போட்டு படிச்சுட்டு இருக்கோமே தவிர பூமியில இந்த மாதிரி ரியலான கோடுகள் கிடையாது. சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் அச்சக்கோடுகள். பூமியின் மீது வரையப்பட்டுள்ள கிடைமட்ட கோடுகள். சரிங்களா? இப்படி நம்ம வெர்டிக்கலா, அதாவது ஹரிசாண்டலா வரைகிறோம் பாத்தீங்களா, கிடைமட்ட கோடுகள் தான் அச்ச கோடுகள். இங்கிலீஷ்ல வந்துட்டு லாட்டிடியூடு. ஓகேவா? லேட் பிளாட் அப்படின்னு வச்சுக்கோங்க. பூமியின் மீது வரையப்பட்டுள்ள கிடைமட்ட கோடுகளுக்கு, கிடைமட்ட கற்பனை கோடுகளுக்கு என்ன பேரு? அச்ச கோடுகள். இந்த அச்ச கோடுகள் பாருங்க, நான் இப்போ வந்துட்டு மொத்தமா பூமியை இப்படி ரெண்டா ஒரு கோடு வந்துட்டு பிரிக்கும். இது வந்துட்டு ஜீரோ டிகிரி நிலநடுக்கோடு.
ஓகேவா? ஸோ ஜீரோ டிகிரி கோடு வந்துட்டு பூமியை ரெண்டாக பிரிக்கும். ஸோ இங்கிருந்து இது வரைக்கும் அண்ட் இது வரைக்கும், இங்கிருந்து இது வரைக்கும் தொண்ணூறு டிகிரி தொண்ணூறு டிகிரி. ஓகேவா? ஸோ இது என்னது? வடதுருவம், தென் துருவம். ஓகேவா? ஜீரோ டிகிரி டு தொண்ணூறு டிகிரி வரை இருக்கிறது இது என்னதுன்னா வட அரைக்கோளம். வட அரை கோளம். இது என்ன? ஜீரோ டிகிரி தென் துருவம் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி வந்துட்டு தென் அரைக்கோளம். ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிகிரிக்கும் ஒரு ஒரு அச்சக்கோடு வந்துட்டு வரும். நம்ம மொத்தமாக பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனை? ஜீரோ டிகிரியிலேருந்து தொண்ணூறு வரைக்கும் தொண்ணூறு. ஓகேவா? இங்கிருந்து தென் துருவம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு, தொண்ணூறு தொண்ணூறு நூற்றி ஐம்பது ப்ளஸ் இந்த ஒரு ஜீரோ டிகிரி கோடு மொத்தம் நூற்றி எண்பத்தி ஓரு என்னதுங்க அச்சக்கோடுகள் இருக்கு. அதே மாதிரி ஒரு அச்சக்கோட்டுக்கும் இன்னொரு அச்சக்கோட்டுக்கு இருக்கக்கூடிய இடைவெளி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அச்சக்கோட்டுக்கும் இன்னொரு அச்சக்கோட்டுக்கு இருக்கக்கூடிய இடைவெளி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு கிலோ மீட்டர். ஓகேவா? சரி, இப்போ நம்ம வந்துட்டு சில முக்கியமான அச்சக்கோடுகள் மட்டும் பார்க்கலாம். ஓகேவா? என்னென்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஜீரோ டிகிரி நிலநடுக்கோடு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓகேவா, இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னது? கடக ரேகை இருபத்தி மூணரை டிகிரி. ஓகேவா? இது வந்துட்டு மகர ரேகை, இதுவும் என்னது? இருபத்தி மூணரை டிகிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக் அறுபத்தி ஆறரை டிகிரி. இது வந்து என்னது? அண்டார்டிக். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் அறுபத்தி ஆறரை டிகிரி தான். ஓகேவா? சாரி, இந்த கோடு. ஓகேவா? இது வந்துட்டு என்னது? தென் துருவம். இது வந்து தொண்ணூறு டிகிரி தென் துருவம், தொண்ணூறு டிகிரி வட துருவம். ஓகேவா? இவ்வளவுதான் வந்து பார்த்தீங்கன்னா பூமியின் மீது இருக்கக்கூடிய கற்பனை கோடுகள். சரிங்களா? சரி, இது நீ இந்த ஆர்டிக் அண்டார்டிக் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, ஃபர்ஸ்ட் மேலே இருக்கிறது ஆர் ஆர்டிக், ஆர்டிக்கு அண்டர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அண்டார்டிக். சம்டைம்ஸ் நம்ம இதெல்லாம் குழப்பி நம்ம போடுவோம் இல்லையா, அதனால தான் இதை சொன்னேன். சரி, இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா பூமியின் மீது வரையப்பட்டுள்ள முக்கியமான அச்ச கோடுகள். ஓகேவா? இந்த கோடுகளை பேஸ் பண்ணி பூமியை வந்துட்டு வெப்பமண்டலம், மித வெப்ப மண்டலம், குளிர் மண்டலம்னு மூணா நம்ம பிரிக்கிறோம். ஜோன்ஸ் மண்டலமா நம்ம பிரிக்கிறோம். இந்த இருபத்தி மூணரை டிகிரி கடக ரேகைக்கும் இருபத்தி மூணரை டிகிரி மகர ரேகைக்கும் இடைப்பட்டுள்ள பகுதி, இந்த பகுதி இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா வெப்ப மண்டலம்.
ஏன்னா வருஷம் ஃபுல்லா சூரியனுடைய செங்குத்து கதிர்கள் இங்க டைரக்டாவே விழும். ஓகேவா? ஸோ அதனாலதான் இந்த இடம் வந்துட்டு எப்படி இருக்கு, ரொம்பவுமே வெப்பமானதா இருக்கு. நம்ம பூமி இருக்கு பாத்தீங்களா, இந்த கடகரேகை தான் நம்ம பூமி என்ன பண்ணுது, ஹாஃப் சாரி நம்ம இந்தியாவை வந்துட்டு இந்த கடகரேகை இருபத்தி மூணு டிகிரி கடகரேகை நம்ம இந்தியாவை ரெண்டா ரெண்டா பிரிக்குது. ஸோ நம்ம சவுத் இந்தியா ஆல்மோஸ்ட் எங்க இருக்கு, வெப்பமண்டலத்துல தான் இருக்கு. ஓகேவா? சரி, அடுத்தது இருபத்தி மூணரை டிகிரி கடகரேகைக்கும் அறுபத்தி ஆறரை டிகிரி ஆர்டிக் வட்டத்திற்கும் இடைப்பட்ட பகுதி வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா மித வெப்பமண்டலம். ஓகேவா? அடுத்தது இருபத்தி மூணரை டிகிரி மகர ரேகைக்கும் அறுபத்தி ஆறரை டிகிரி அண்டார்டிக் வட்டத்திற்கும் இடைப்பட்ட பகுதி என்னதுதான், மித வெப்ப மண்டலம். இந்த இடத்துல எப்பவுமே வெப்பம் வந்துட்டு அதிகமாகவே இருக்கும். மித வெப்ப மண்டலத்துல மாடரேட் மாடரேட் வெப்பமும் மாடரேட் குளிர் இருக்கும். அடுத்தது அறுபத்தி ஆறரை டிகிரி அண்டார்டிக்கும் தொண்ணூறு டிகிரி தென் துருவத்திற்கும் இடைப்பட்ட பகுதி வந்துட்டு குளிர் மண்டலம். அதே மாதிரிதான் இங்கேயும் அறுபத்தி ஆறு டிகிரி ஆர்டிக்குக்கும் தொண்ணூறு டிகிரி வட துருவத்துக்கும் இடைப்பட்ட பகுதி வந்துட்டு குளிர் மண்டலம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த அச்சக்கோடுகள் பற்றி டீட்டெயிலாக புரிஞ்சிச்சா? அச்சக்கோடுகள்னா என்ன? பூமியின் மீது வரையப்பட்டுள்ள கிடைமட்ட கோடு தான் அச்சக்கோடு. அச்சக்கோடுகள்ல சில முக்கியமான அச்சக்கோடுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரி நிலநடுக்கோடு, இருபத்தி மூணரை டிகிரி கடகரேகை, இருபத்தி மூணரை டிகிரி மகர ரேகை, அறுபத்தி ஆறு டிகிரி ஆர்டிக்கு, அறுபத்தி ஆறரை டிகிரி அண்டார்டிக்கு, தொண்ணூறு டிகிரி வட துருவம், தொண்ணூறு டிகிரி தென் துருவம். இது போக ஒரு அச்சக்கோட்டுக்கும் இன்னொரு அச்சக்கோட்டுக்கும் இடைப்பட்ட தூரம் என்னது, நூற்றி பதினோரு கிலோமீட்டர். ஓகேவா? சரி, ஜீரோ டிகிரிக்கு வடக்குல இருக்கிற பகுதி வந்துட்டு வட அரைக்கோளம், தெற்குல இருக்கிற பகுதி தென் அரை கோளம். நம்ம இந்தியா எங்க இருக்கு? வட அரைக்கோளத்துல இருக்கு. ஆக்சுவலி இது பேசிக்கு, இது உங்களுக்கு புரிஞ்சா மட்டும்தான் பின்னாடி நம்ம இது வச்சுதான் படிக்க போறோம். ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று கண்டினியூட்டி தான். ஓகேவா? இது புரிஞ்சா மட்டும்தான் அடுத்தடுத்து வரதெல்லாம் உங்களுக்கு புரியும். ஓகே, சரி, அடுத்தது வந்துட்டு நம்ம தீர்க்க கோடுகள் பத்தி பார்க்கலாம். பூமியின் மீது வரையப்பட்டுள்ள செங்குத்து கோடுகள் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா தீர்க்க கோடுகள். ஓகேவா? இப்படி இங்கிருந்து அப்படியே அப்படியே வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா என்னது, தீர்க்க கோடுகள். இது வந்துட்டு ஜீரோ டிகிரி தீர்க்க கோடு. இந்த தீர்க்க கோடு எங்க போகுதுன்னா, இந்த ஜீரோ டிகிரி தீர்க்க கோடு இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்துட்டு முக்கிய தீர்க்கக்கோடாக கருதப்படுது. சரிங்களா? அதே மாதிரி அச்சக்கோடுகள் எதுக்கு யூஸ்னா ஒரு பகுதியினுடைய லொக்கேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக அச்சக்கோடுகள் யூஸ் ஆகுது. தீர்க்கக்கோடுகள் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா ஒரு பகுதியினுடைய நேரத்தையும் தேதியையும் கால்குலேட் பண்றதுக்காக தீர்க்கக்கோடுகள் யூஸ் ஆகுது. ஓகேவா? இந்த ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடு எங்க போகுதுன்னா லண்டன்ல இருக்கக்கூடிய, இங்கிலாந்து லண்டன்ல இருக்கக்கூடிய கிரீன்விச் அப்படிங்கிற ஒரு ஏரியால இருக்கக்கூடிய ராயல் வானியல் மையம், அது வழியே இந்த ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடு வந்துட்டு போகுது. இங்க ராயல் வானியல் மையம் இங்க இருக்கு, கிரீன் கிரீன்விச் ஓகேவா ஏரியாவில் இருக்கிறது. ஸோ அதனால இந்த கோட்டுக்கு என்ன பேர்னா கிரீன்விச், ஓகேவா, கிரீன்விச் மெரிடியன் ஜிஎம்டி அப்படின்னு இந்த கோட்டை வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தீர்க்க கோடுகளுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெரிடியன். ஓகேவா? கிரேக் லாங்குவேஜில் மெரிடியன் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பகல், நண்பகல் அப்படின்னு பேர். மெரிடியன் மெரிடஸ் அப்படிங்கிற வேர்ட்லேருந்து வந்தது. இதுக்கு என்ன பேர்னா நண்பகல். ஸோ ஏஎம் பிஎம் கால்குலேட் பண்ணுறோம் இல்லையா? ஸோ இதுக்கு ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் என்ன, ஆன்டி மெரிடியம் போஸ்ட் மெரிடியம். ஓகேவா? ஸோ அந்த ஆன்டி மெரிடியம் போஸ்ட் மெரிடியம் எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இந்த ஜீரோ டிகிரி தீர்க்கக்கோடு இருக்கு பார்த்தீங்களா, இந்த தீர்க்கக்கோடுல உச்சியில எப்ப சூரியன் வருதோ, உச்சியில எப்ப சூரியன் வருதோ அந்த டைம் தான் என்ன சொல்லுவாங்கன்னா தலை நேரம்னு சொல்லுவாங்க. இந்த கோடுன்னு மட்டும் கிடையாது, இருக்கிற எல்லா தீர்க்க கோடுகள்லையும் சூரியன் எப்போ உச்சிக்கு வருதோ அந்த டைம் தான் என்ன சொல்லுவாங்க, தலை நேரம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்மளுக்கு வேர்ல்டு ஃபுல்லாக மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஜீரோ டிகிரிலேருந்து முந்நூற்றி டோட்டலாக முந்நூற்றி அறுபது தீர்க்க கோடுகள் வந்துட்டு இருக்குது. சரிங்களா? ஒரு ஒரு தீர்க்க கோடுகளையும் ஒரு ஒரு டைம்ல சூரியன் வந்துட்டு உச்சிக்கு வரும். ஓகேவா? ஸோ அதனால நம்மளுக்கு என்ன ஆகும், டைம் வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, என்னது, கிரீன்விச் வழியாக வரக்கூடிய தீர்க்க கோடு எந்த டைமுக்கு வந்துட்டு இதாகுது, எந்த டைமுக்கு வந்துட்டு சூரியன் உச்சிக்கு வருதோ அந்த டைமை தான் நம்ம என்ன பண்ணிக்கலாம், வேர்ல்டு ஃபுல்லாக தலை நேரமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தீர்க்கக்கோடுல சூரியன் எப்போ உச்சிக்கு வருதுன்னா கரெக்டாக நண்பகல் பன்னெண்டு மணிக்கு வருது. ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்க, தீர்க்க கோடுகளை இது பண்ணுறாங்க. ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தீர்க்க கோடுகளை வந்துட்டு நம்ம மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி கடக்கும்போது தீர்க்க கோடுகளில் நம்ம மேற்கு டு கிழக்கு போகும்போது ஒரு நாள் வந்து என்ன ஆகும்னா குறையும். கிழக்கு டு மேற்கு போகும்போது ஒரு நாள் வந்துட்டு கூடும். ஓகேவா? ஸோ இது மேலே கீழே ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பயுமே மேலே இருந்து கீழே நம்ம சீக்கிரமாக இறங்கிடுவோம். இதுவே கீழே இருந்து மேலே போகும்போது என்ன ஆகும், நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குமா? ஸோ அதை வச்சு பாருங்க, மேற்குலேருந்து மேலேருந்து கீழே போகும்போது சீக்கிரமாக வந்துடும், ஒரு நாள் குறையும். இதுவே கீழே இருந்து மேலே போகும்போது டைம் ஆகும், ஸோ ஒரு நாள் கூடும். ஓகேவா? அதே மாதிரி இந்த டைமும் அதே மாதிரி தான். இப்போ கிரீன்விச்சில் கிரீன்விச்சில் பார்த்தீங்கன்னா நண்பகல் பன்னெண்டு மணினா மேற்கு சைடு மேற்கு சைடு பதினொன்று ஐம்பத்தி ஆறு இருக்கும். கிழக்கு சைடு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாலுன்னு இருக்கும். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம மேற்கு நோக்கி போகும்போது டைம் என்ன ஆகுது? குறையுது. டைம் வந்துட்டு குறையுது. இதுவே நம்ம கிரீன்விச்லேருந்து கிழக்கு நோக்கி போகும்போது டைம் வந்து என்ன ஆகுது? இன்க்ரீஸ் ஆகுது. ஓகே, இன்னைக்கு இது போதும். இந்த டைம் கால்குலேஷன், அப்புறம் பன்னாட்டு தேதி கோடு, பன்னாட்டு நேரம், இது எல்லாமே நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Notes வந்துட்டு மறக்காமல் எடுத்து வச்சுக்கோங்க. Thank you.